நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் மகளிருக்காக விடியல் பயணம்னு சொல்லி இலவச பேருந்துகள் எல்லா இடத்துலையும் அனுப்புவாங்க. இலவச பேருந்துல எவ்வளோ மரியாதை குறைவாக நடத்துகிறாங்க பாருங்கள். நடத்துனர் வந்து நடத்துனர் சீட்டில் உட்காந்துக்கிடுவாங்க, எழும்பவே மாட்டாங்க. உட்காந்துருந்து மகளிர் போய் சீட்டு வாங்கணும். டிக்கெட்டை வாங்கிட்டு அவங்க ஒவ்வொரு மகளிர் கையிலையும் பத்து பதினஞ்சு கொடுத்துட்றாங்க. அதை நாங்கள் தான் விநியோகம் பண்ணணுமா. இது Kanyakumari மாவட்டத்தில் இப்போ இதில் இலவச பேருந்தில் நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஸ்டாலின் லெவலுக்கு போனால் தான் இந்த நடத்துனர்களை இப்போ மக்கள்கிட்ட வந்து டிக்கெட் செக்கிங் வர்றாங்கல்ல, அது மாதிரி நடத்துகிற சரியாக நடத்துகிறாங்களான்னு சொல்லி வந்து கேட்க வரலாம்ல. பாருங்கள், என்ன அழகாக ஹாயாக உட்காந்துருக்காரு. உட்காந்து அவர் பாட்டுக்கு உட்காந்து டிக்கெட்டை மொத்த மொத்தமாக இருபது முப்பதுன்னு அப்படி கொடுத்துட்டே இருக்காரு. அவன் பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டே இருக்காங்க. இது என்ன இலவச பேருந்து? அதாவது நம்ம தலைவரோட இதையே கெடுக்கிறாங்க. இதை வந்து பப்ளிக்கில் எல்லாரும் பகிருங்க, நம்ம கட்சிக்காக இதை எல்லாரும் செய்யுங்க. நம் தலைவர் நமக்காக ஏற்படுத்திவிட்ட ஒரு மகளிர் விடியல் பயணத்தில் ஒரு நடத்துனர் இப்படி வழி நடத்துகிறான், எப்படி இருக்கும் பாருங்கள். கண்ணாடி போட்டு பின்னாடி இருக்கார்ல அவர் தான், அவர் பாட்டு உட்காந்துக்கிடுவார். நம்ம தான் போய் டிக்கெட் வாங்கணும். இதை எல்லாரும் பகிருங்க, இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கட்டும்.